இன்றைக்கி ஒரு sweet recipe பார்க்கலாமா? முதல்ல எல்லாருக்கும் ஒரு ஹாய் அண்ட் ஒரு வணக்கம். அண்ட் இன்றைக்கி வந்து ஒரு கப் பாலுக்கு ஒரு கப் பொட்டுகடலை வச்சு நம்ம ஒரு sweet ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கப் பால் வந்து நம்ம பேனில் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து ஒரு கப் பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது ரெண்டும் சேர்ந்து பாலோட நல்லா வேகணும். சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக நமக்கு இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், பால் வந்து எல்லாத்தையும் உறிஞ்சி பொட்டுகடலை வெந்துருச்சு. நல்லா பாருங்கள். இப்போது இந்த அளவுக்கு கொதித்து வெந்தால் அப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா திக்காக இருக்குது. நான் ஒரு கப் காய்ச்சின பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் லிக்யூடியாக தான் வேணும். அது கூடவே வந்து ஒரு கப் சுகர் நான் எடுத்திருக்கேன். எந்த அளவுன்னு சுகர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கப் பொட்டுகடலை எடுக்கிறீங்கன்னா அதே அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஒரு கடாயில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து நான் ஸ்டாப்பாக வந்து நீங்கள் வந்து அதை கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு அல்வா பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு நமக்கு வந்து கிடைக்கும். கீயும் இப்போ நம்ம பொட்டுகடலை அந்த பேஸ்ட்டு பால் இது எல்லாமே சேர்ந்து நமக்கு வந்து மிக்ஸ் ஆகி நல்லா அடி பிடிக்காம திரண்டு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இது நம்ம வந்து கிளறி விட விட வந்து கலருமே நமக்கு வந்து சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் கொடுத்துட்டே இருங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது வந்து கீ எப்படி வந்து மிக்ஸ் ஆகுது அது கூடல அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு மேலே டூ டேபிள் ஸ்பூன் மேலே நம்ம வந்து இதில் கீ நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இந்த அளவு தான் நம்ம ஆட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் மிக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் ஆல்மண்ட்ஸ் வந்து கீயில் எதுவுமே ரோஸ்ட் பண்ணாமல் டைரெக்டாகவே ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு கீ பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு வந்து அது நல்லா திக்காக வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதை வந்து ஒரு நெய் தடவின பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போது நான் வந்து நெய் தடவி நான் டெக்கரேஷனுக்கு வேண்டி இந்த கேக் மோல்டு வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ இதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் கீ லைட்டாக தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் இது எல்லாமே லேயர் பண்ணிடுங்க திக்காக. இது நல்லா சூடு ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் பீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வரும். ரொம்ப ஆறுன அப்புறமா நீங்கள் பீஸ் போடுங்க. என்ன ஷேப்பில் வேணாலும் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். தட்டுனாலே வந்துடணும். அந்த மாதிரி நமக்கு வந்து ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் அது பண்ணிங்கன்னாவே அது அழகாகவே வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஃப்ளிப் பண்ணி காட்டுறேன். அப்போவே உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு செட் ஆகிருக்கு அப்படின்னு. இது குட்டீஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது நல்ல ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸும் கூட. ஈஸியாக ஈவினிங் செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்வீங்க, சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி இந்த அளவுக்கு எல்லாமே நீங்கள் பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு. அப்போனா உங்களுக்கு வந்து பேசிக்கே உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். இது ஈவன் மைசூர் பாக்கு மாதிரி தாங்க இருக்கும். ஈவனாக ஈக்குவல் டு மைசூர் பாக்குன்னே சொல்லலாம். லைட்டாக தான் நமக்கு டேஸ்ட் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது நம்ம வீட்டிலேயே பண்ணுறனால ரொம்ப ஸ்வீட்னஸ், சில பேருக்கு sweet சாப்பிட முடியாது, அவங்க கூட இது வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து இதை வந்து கட் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கே அது வந்து தெரியும். உங்களுக்கு வந்து க்ரன்ச்சினஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் டைரெக்டாக கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணலாம். அண்ட் வந்து நீங்கள் வந்து இதில் கேஷ்யூநட்டு கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக குட்டியாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி அண்ட் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். And very very thank you.